He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Pakistan மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக பங்களாதேஷ் போயிருக்காங்க. இதில் முதல் போட்டியில் வெறும் நூற்றி பத்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்காங்க பாகிஸ்தான். எந்த பேட்ஸ்மேனுமே பெரிய ஸ்கோர் அடிக்கலை. இதில் இன்னொரு மோசமான சாதனை என்ன அப்படின்னா, சர்வதேச போட்டிகளில் பங்களாதேஷ்க்கு எதிராக இது வரைக்கும் ஆல் அவுட் ஆனதே இல்லை, டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஆல் அவுட் ஆனதே இல்லை அப்படிங்கிற ஒரு மோசமான சாதனையையும் இதில் படைச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆன பங்களாதேஷ் பதினாறு ஓவர்கள்லேயே மூணு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து ரொம்ப ஒரு எளிதான வெற்றியை பெற்றுட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பற்றி தான் பாகிஸ்தானுடைய கோச் மைக் ஹொசைன் வந்து கொந்தளிச்சு போய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்த பிச், இந்த டாக்கா பிச் வந்து சர்வதேச தரத்தில் இல்லை, சர்வதேச போட்டி ஆடுறதுக்கு உகந்ததா இல்லை, ஆக மோசமான பிச்சு, எங்களை வீழ்த்துறதுக்காகவே இந்த பங்களாதேஷ் வந்து சதி செஞ்சு அந்த பிச்சை ஒரு மாதிரியா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து சர்வதேச தரத்தில் ஆடுறதுக்கான ஏற்ற பிச் இது கிடையாது. வெற்றி தோல்வி அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல cricket ஆடணும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்கணும். இந்த போட்டியில அது கிடையாது. ஆசிய cup, T twenty world cup மாதிரியான பெரிய போட்டிகள் ஆட காத்திருக்கும் போது இது மாதிரியான பிச்சில் இது மாதிரியான பிச்சை தயார் பண்றதுங்கிறது நல்லதே கிடையாது. பங்களாதேஷ் தங்களை மாத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப கடுமையாகவே சொல்லியிருக்காப்புலங்க. பங்களாதேஷுடைய முன்னாள் பிளேயர் ஒருத்தரும் சொல்லியிருக்காப்புல, இந்த பிச்சு வந்து கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லாம தான் இருந்தது அப்படின்னு பங்களாதேஷுடைய முன்னாள் பிளேயர் ஒருத்தரும் சொல்லியிருக்காப்புல. இதை தொடர்ந்து பங்களாதேஷுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பர்வேஸ் ஹொசைன் வந்து ஒரு பதிலடியை கொடுத்துருக்காப்புல. யாருக்கு? பாகிஸ்தானுடைய கோச்சுக்கு. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, ஏப்பா பிச்சு சரியில்லைன்னு சொல்றீங்க, நீங்க ஆடின பிச்சில் தான் நாங்களும் ஆடணும், சரியா? உங்களுக்கு பிச்சு மோசமானதாக இருந்தால் எங்களுக்கும் இருந்திருக்கணும். அப்படின்னா ரெண்டு விஷயம் நடந்திருக்கும். நூற்றி பத்து ரன்களை நாங்கள் அடிக்க ரொம்ப சிரமப்பட்டு கடைசி ஓவரில் போய் ஜெயிச்சிருந்துருக்கணும். அப்படி இல்லை இந்த போட்டியில் நாங்கள் தோற்றுருக்கணும். இந்த ரெண்டு விஷயமுமே நடக்கலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சு நார்மலாக தான் இருக்குது. பதினாறு ஓவர்கள்லேயே நூற்றி பத்து ரன்களை ஈஸியாக அடிச்சு விட்டோம். கம்ப்ளீட்டாக இருபது ஓவர் விளையாண்டுருந்தா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது ரன்கள் வரைக்கும் எங்களால் அடிச்சிருக்க முடியும். அப்போ மோசமான பிச்சில் அந்த மாதிரி அடிக்க முடியாது. அதனால் பிச்சில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த டாக்கா பிச்சு வந்து பவுலிங்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதை அந்த லைனை பிடிச்சி நாங்கள் பாகிஸ்தான் விக்கெட்டுகளை வீழ்த்தினோம். பிச்சை சரியாக கணிக்காமல், பேட்ஸ்மேன்கள் சரியாக ஆடாமல் ஒரு தோல்வியை தழுவிட்டு பிச்சு சரியில்லை அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் ஏற்கத்தக்கது இல்லை.
ஆடத் தெரியாத ஆட்டக்காரி மேடை கோணல்னு சொன்னாலாம் அது மாதிரி இருக்கு உங்க பேச்சு அப்படின்னு அந்த மைக் ஹொசைனுக்கு பதிலடி கொடுத்துருக்காப்புல. இது ரொம்பவே பரபரப்பா ஒரு அனல் பறக்கும் ஒரு விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது போட்டியும் இதே பாகிஸ்தான் டாக்கா மைதானத்தில் தான் நடக்க போகுது. அப்போ என்னென்ன கூத்துக்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.